Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. வேற எதுவுமே கிடையாதுங்க. நம்ம வந்து ஐம்பதாவது எபிசோட்ல இருந்துட்டு இருக்கோம். இருந்தாலும் சில பேரோட ஆட்டம் முதல் நாள் தொடங்கி இந்த நாள்ல முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி யாரோட ஆட்டம் எப்ப முடிஞ்சுச்சு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. இதுல முதல்ல முத்துக்குமரன் வர்றாரு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல பதினாலாவது நாள் சம்மந்தி அப்படிங்கிற ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அந்த பிரச்சனைக்கு அப்புறமா அன்ஷிதா இந்த வீட்டுல பெருசா எதுவுமே பண்ணல, பதினாலு நாள்லயே அன்ஷிதாவோட ஆட்டம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் வந்து அன்ஷிதாவை சொல்றாரு. அடுத்ததா தர்ஷிகா வர்றாங்க. தர்ஷிகாவை பொறுத்தளவுல இருபத்தோராவது நாள் டிவி டாஸ்க் நடந்துச்சு. அந்த டாஸ்க்ல ரஞ்சித் பெர்ஃபார்ம் பண்ணாரு சூப்பரா. அதுக்கப்புறமா அவரோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்கவே முடியல அப்படிங்கிற மாதிரியும் ரஞ்சித்தோட ஆட்டம் இருபத்தோரு நாள்லயே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க கார்டு கொடுக்குறாங்க. அடுத்ததா விஷாலுங்க. விஷால பொறுத்தளவுல ஜாக்லின் சும்மா லபதுபானி கத்துறதுக்கு தான் சரியாவா, அவளோட ஆட்டம்லாம் ஏழாவது நாளே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி கார்டு கொடுக்குறாரு. அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரியே ஜாக்லினும் விஷாலுக்கு தான் கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் கையில இருக்கிற காமெடியை வச்சு ஒரு இருபத்தஞ்சு நாள் ஓட்டிட்டான், அடுத்த இருபத்தஞ்சு நாள் ஓட்டலாம்னு நினைச்சான், ஆனா அது எடுபடல அப்படிங்கிற மாதிரி விஷால பங்கம் பண்றாங்க. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க. அதாவது யார பத்தி என்ன நினைச்சிருக்கீங்க அப்படிங்கறதெல்லாம் போட்டு உடைங்கப்பா, நாங்க வீட்டை ஒன்னாக்க போறோம், அதுக்கப்புறமா இதை வச்சு நீங்க சண்டை போடுங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொளுத்தி போடுற மாதிரி ஒரு டாஸ்க் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் கொளுத்தி போட்டாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள் நமத்து போய் இருக்கிறதுனால எந்த சண்டையுமே வெடிக்க மாட்டேங்குது. ஆமாங்க, இந்த வாரம் நடந்த ராஜாராணி டாஸ்க்ல அவ்வளவு பெரிய கலவரம் நடந்துச்சு. பெண்கள் அணியை பொறுத்தளவுல அத்து மீறி ஆண்கள் வீட்டுக்கு போறாங்க, எல்லா ரூல்ஸையுமே பிரேக் பண்றாங்க. கேப்டனா இருக்கிற மஞ்சரியை பொறுத்தளவுல கேப்டன் பதவியை தவறா பயன்படுத்துறாங்க. அந்த நேரம் பொங்கிக்கிட்டு இருந்த ஆண்கள் அணியை பொறுத்தளவுல அதுக்கப்புறமா ரெண்டு நாள் இருந்துச்சு, மஞ்சரியோட பேட்ஜை புடுங்கிருவானுங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நமத்த பட்டாசா தான் இருந்தானுங்க. அப்படிதான் இந்த சீசனோட போட்டியாளர்கள் இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல நடுவுல இருக்கிற கோட்டை அழிச்சதுக்கு அப்புறமா பல கேங்குகள் உருவாகும். அதுலயும் குறிப்பா இந்த டமக்கு டப்பா அருண், விஷால், ரஞ்சித், சத்யா, சிவா இவங்க எல்லாமே ஒரணியா சேருவாங்க. அதே நேரத்துல முத்துக்குமரன் கூட இருந்தா சேஃபா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து முத்துக்குமரன் கூட பயணம் பண்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் வீடு ஒன்னானதுக்கு அப்புறமா ஆட்டம் மாறும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கிறதுமே இல்ல. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசன்ல யாரு உண்மையா கேம் ஆடுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே வீக்கெண்ட் வந்துருச்சுன்னா ஜாக்லின் வந்து பிரியங்காவாவே மாறிடுறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.